ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். பூஜை பாத்திரங்களை இனிமேல் மணிக்கணக்காக கைவலிக்க தேய்ச்சி நீங்கள் கஷ்டமே பட வேணாங்க. இந்த ரெண்டு பொருள் இருந்தால் மட்டும் போதும். 10 நிமிஷத்தில் எவ்வளோ பூஜை பாத்திரம் வேணாலும் நீங்கள் தேய்ச்சி கழுவிடலாம். சும்மா தங்கம் மாதிரி பல பலன்னு மின்னும். நான் இந்த மெத்தட் தான் எப்போவுமே ஃபாலோ பண்ணி பூஜை பாத்திரம்லாம் கழுவுவேன். அதுதான் நான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். முதல்ல இந்த மாதிரி பூஜை பாத்திரம்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் இந்த எண்ணெய் பிசுக்கு இருந்தால் ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை துணியோ வச்சு ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தொடச்சி எடுக்கும் போது உங்களுக்கு பூஜை பாத்திரம் கழுவும் போது தேய்க்கும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த விளக்கில் இருக்க இந்த எண்ணெய் பிசுக்கெலாம் நான் ஃபஸ்ட்டு தொடச்சி எடுத்துக்கிறேன். தொடச்சி எடுத்துட்டு இதை வெறும் தண்ணியில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க போகிறோம். ஏன்னா அதில் இருக்க அந்த மஞ்சள் குங்குமம்லாம் போகணும்ல, அதனால் இந்த மாதிரி லேசாக தண்ணியில் போட்டு கழுவிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் வந்து இந்த மெத்தடில் செய்யும்போது ரொம்பவே ஈஸி. நீங்கள் லேசாக வந்து தேய்ச்சி கழுவினாலே போதும், பூஜை பாத்திரம் நல்லா வந்து பளிச்சுன்னு ஆகிடும். இப்போ ஒரு கிண்ணமோ இல்லை பவுலோ எடுத்துக்கோங்க. இந்த பீத்தாம்பரி பவுடர் நமக்கு கடைகளில் கிடைக்கும்ல, நம்ம யூஸ்வலாக பூஜை பாத்திரத்துக்கெலாம் யூஸ் பண்ணுறது தான். அது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது கூடவே வினிகர் இருக்குல்ல, அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டுத்தையுமே நல்லா கலந்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சிலேயே இருக்கட்டும், ரொம்ப கெட்டியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு நம்ம கலந்துட்டு அப்படியே ஒரு 2 நிமிஷம் அதை வச்சுருங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக சபீனா கூட யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். ஆனால் இந்த பீத்தாம்பரி பவுடர் யூஸ் பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு பளிச்சுன்னு இருக்கும். இப்போ நம்ம கலந்து தனியாக அந்த மாதிரி வச்சுட்டோம். இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் எடுத்துக்கோங்க. நார்மலாக இது பாத்திரம் தேய்க்கிற ஸ்பாஞ்சு தான், தனியாக பூஜை பாத்திரத்துக்குன்னு ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இது இந்த லிக்விடில் நல்லா டிப் பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சிடுங்க. ரொம்ப நீங்கள் அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும்னு அவசியமே கிடையாது. உங்களுக்கே தெரியும் பார்த்தா நம்ம எவ்வளோ லேசாக வந்து அதை தேய்க்கிறோன்ட்டு. இதுக்கு நான் ரொம்ப அழுத்தம் கொடுத்து ரொம்ப ப்ரெஷர் போட்டு நான் தேய்க்கவே இல்லை. கையில் வச்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி லேசாக நான் வந்து ரப் பண்ணி தேய்க்கிறேன். உங்களுக்கு வந்து அந்த பூஜை பாத்திரம் தேய்க்கும் போதே பளிச்சுன்னு ஆகிறத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. நம்மளுக்கு வந்து ரொம்ப நேரம் எடுக்கும், கை வலிக்கும்ன்றதுனால பூஜை பாத்திரம் தேய்க்கிறதுக்கு நம்ம யோசிப்போம். இருந்தாலும் என்ன பண்ணுறது, நல்ல நாள் வெள்ளிக்கிழமையில தேய்க்கணுன்றதுனால கஷ்டப்பட்டு தேய்ச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் பூஜை பாத்திரம் தேய்க்கும் போது ரொம்பவே சுலபமாக நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். உங்களுக்கு கை வலியும் இருக்காது, நேரமும் மிச்சமாகும். இப்போ பாருங்கள், நடுவில் எவ்வளோ கரை இருக்குன்னு அதை லேசாக இந்த லிக்விடை தொட்டு தான் நான் தேய்க்கிறேன். எவ்வளோ பளிச்சுன்னு ஆகுதுன்னு நீங்களே பார்ப்பீங்க. இப்போ நிறைய பேர் நிறைய டிப்ஸ் வந்து கொடுக்குறாங்க. பட் ஆனால் எதுவுமே நான் ஃபாலோ பண்ணல, எதுவுமே எனக்கு ஈஸியாகவும் தெரியல. இந்த டிப்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. இது நானே தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்பவே ஈஸியாக இருந்தது பூஜை பாத்திரம் கழுவுறதுக்கு. அதனால் இதே நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில் ஒரு வாட்டி, உங்களுக்குமே ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க அந்த பூஜை பாத்திரம் எல்லாத்தையுமே நான் வந்து வாஷ் பண்ணிக்கிறேன்.
நான் பாருங்கள் ப்ரெஷர் எதுவுமே கொடுக்கல, லேசாக தான் வந்து நம்ம பாத்திரம் கழுவுற மாதிரி தான் வந்து நான் இதில் தேய்ச்சி நான் கழுவுறேன். ஆனால் அதுக்கே நல்லா பளிச்சுன்னு ஆகிடுது. நீங்கள் இதில் வெள்ளி பாத்திரம் கூட கழுவிக்கலாம், பித்தளை, செம்பு எது வேணாலும் கழுவலாம், எல்லாமே பளிச்சுன்னு ஆகிடும். இப்போ பாருங்கள், நான் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிக்கிறேன். இப்போ தேய்ச்சி வச்சிட்டதுக்கப்புறமா பாருங்கள், உங்களுக்கு வாஷ் பண்ணும் போதே தெரியும் எவ்வளோ பளிச்சுன்னு ஆகிடுச்சின்னு. ஃபஸ்ட்டு எவ்வளோ கருப்பாக இருந்தது, இப்போ பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு ஆகிடுச்சு. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா பாத்திரத்தையும் வாஷ் பண்ணிடலாம். கண்டிப்பாக அந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி ஒரு வாட்டி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அதோட டிஃப்ரென்ஸ் நல்லா. எப்போவுமே பூஜை பாத்திரம் தேய்ச்சி கழுவுனதுக்கப்புறமா ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சிருங்க. ஏன்னா அந்த ஈரப்பதம் இருந்தால் அது திரும்பியும் வந்து பிளாக் கலராக அப்படியே மாறிடும். அதனால இந்த மாதிரி ஒரு துணியை, காட்டன் துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதம் ஆனாலும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் தேய்க்கலன்னா கூட பூஜை பாத்திரத்தை நல்லா அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். இந்த மாதிரி தொடச்சிட்டு கொஞ்ச நேரம் வெயிலில் மட்டும் வச்சு எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக நம்ம பூஜை பாத்திரத்தை கழுவி வச்சிட்டோம் பளபளன்னு.
இனிமேல் பூஜை சாமானை புளி போட்டு தேய்ச்சிட்டதுக்கப்புறமா சோப்போ சபீனாவோ போட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக க்ளீன் ஆகிடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.